Hi families, welcome back to our channel.
Hi families, welcome back to our channel.
கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்க்கு அப்புறம் மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம்.
One month கிடையாது, ரொம்ப நாள் ஆச்சு.
இல்லை, ஒன் மந்த் ஷார்ட்ஸ் போட்டு ஷார்ட்ஸில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்மால் டான்ஸில் ஸ்மால் டான்ஸ் போட்டு ஒன் மந்த் ஆச்சு.
லாங் வீடியோ சொல்லு, லாங் வீடியோ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு.
கிட்டத்தட்ட அந்த வீடியோ போட்டு டுவெண்ட்டி நைன் டேஸ் ஆச்சு. நாங்கள் நல்லா இருக்கோம் ஃபேமிலிஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னடா மாலையெல்லாம் போட்டிருக்காங்க, காப்பு கட்டிக்கிறேன் பார்க்குறீங்களா? நம்ம பெரிய மாரியம்மன் கோயில் பூக்குழி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், அதுவுமே நாங்கள் அந்த வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த இதில் வந்து எடுக்க முடியல.
ஆமாம், டைம் கிடைக்கல. பட் ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம், அதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் இப்போ இந்த ஒன் வீக்காக தான் நல்லாயிருக்கும். அதனால தான் சரி நம்ம வீடியோ நீ தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபேமிலிஸ் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
சரி, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வீடியோ வந்து நாங்கள் ஹண்ட்ரட் கே வந்தோடனே நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம்.
நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த வீடியோ, ரொம்ப நாளாக கேட்ட வீடியோ.
ஆனால் அது வந்து எடுக்க டைம் இல்லை. என்னதுன்னா நம்மளோட ஃபஸ்ட் எங்கே ரோஸ் தான் எங்கே ரோஸ் இருக்கு பைத்தியம்.
கன்னத்தில் என்ன ரோஸ் இருக்கு?
ஃபஸ்ட்டு யூடியூப் பேமெண்ட் எவ்வளோன்னு தந்தார்க்குல,
லட்டுங்க அந்த லட்டு.
அது எங்கே இருக்கும்?
சரி பேசு, நீ பேசு அவங்க கிட்ட.
ஃபஸ்ட்டு யூடியூப் பேமெண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம், எவ்வளோ எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அது வந்து நம்ம யூடியூப் ஜேர்னி ஃபஸ்ட்டு சொல்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் எடுத்தோங்கிறது எவ்வளோன்னு சொல்கிறோம்.
ம்
சரியா?
ஓகே.
சொல்லலாமா? நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம VeeraMaha Media channel வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா,
அது வந்து யார் ஸ்டார்ட் பண்ண சொன்னது அப்படின்னா நான் தான் சொன்னேன். வீடியோ யூடியூப் ஸ்டார்ட், அதான் நான் ரெண்டு பேரில் சொல்கிறேன், ரெண்டு பேரும் நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னேன் ஃபஸ்ட்டு.
ம் ஆமாம், நீ தான் நீ சொல்லிக்கணும், நான் சொல்லிக்கணும், வேறு யார் சொல்லுவா சொல்லுங்கள். ம்
அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து ராகவெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னு
ஆமாம், அவன் ராகவ் ப்ரெக்னெண்ட்டாக, சாரி ராகவ் ப்ரெக்னென்ட் சாரி மகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, ராகவ் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது வீடியோ போட்டிருந்தா கண்டிப்பாக நாங்கள் சீக்கிரமாகவே ரீச் ஆகிருப்போம் உங்ககிட்ட.
டைம் போடல. எஸ்,
ஃபேன் வந்து போடலை ஃபேமிலிஸ். ஏன் ஃபேனை ஏன் போடலைன்னு கேட்டிங்கன்னா, கம்மியாவா சவுண்டு கேட்கும், எடிட் பண்ணும்போது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும்.
கம்மியாக கேட்குமா? இல்லை நம்ம பேசிக்கலாம்.
சரி லைட் லைட்டாக உடச்சி வச்சுக்கோ. டூவில் வை போதும், டூவில் வச்சா போதும். எடிட் பண்ணும்போது ரொம்ப சவுண்டு கேட்கும். வா, நம்மளோட அதாவது நாங்கள் வந்து டைரியில் வந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கோம் ஃபேமிலிஸ். அதனால் டைரியை பார்த்து வந்து நாங்கள் சொல்கிறோம். யூடியூப் சேனல் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்து, டிசம்பர் பதினெட்டாம் தேதி two thousand twenty two நாங்கள் ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடியும் போது, நியூ இயர் பிறக்க ஒரு பத்து நாள் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணோம் சேனல் வந்து.
two thousand twenty two ஆரம்பிச்சோம்.
அப்பயும் பெருசாலாம் வீடியோ நாங்கள் ஒன்றும் போடலை. ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அன்று காதல் பண்ணியது சாங், அந்த இதில் வந்து அஜித் சார் சாங் வந்து மேக் பண்ணி போட்டோம். மீனம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அந்த சாங் நாங்கள் போட்டப்பே எங்களுக்கு காப்பிரைட் வந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு காப்பிரைட்னா என்னன்னு தெரியாது.
அது நம்ம போட்ட ஸ்டார்டிங்கில் வரல, கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப இதாக தான் வந்துச்சு.
ஆமாம், நல்லா வியூஸ் நல்லா ஹைலைட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மில்லியனுக்கு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் YouTube வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ அந்த அந்த வீடியோ போட்டோடனே கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு one lakh two lakh views போனதுக்கப்புறம் காப்பிரைட் வந்துருச்சு. அப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு காப்பிரைட் கிளைம்னா என்னன்னு தெரியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்னன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஆர்ட் சூட்டபிலிட்டிலாம் நிறையா வந்துச்சு. ஒன்று ஒன்றா அவங்க கொண்டு வந்தாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஒன்று ஒன்றா யூடியூப் பற்றி சொல்கிறவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் சாரி கேட்குற மாதிரி வந்து ஒரு இது மாதிரி நம்ம ஃபைல் மாதிரி இது பண்ணி இமெயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ நாங்கள் மறுபடியும் இது பண்ணோம். அவங்க அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஸ்ட்ரைக் வந்து கிளியர் கிளியர் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ஈஸியாக தான் நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்.
ஆமாம், நான் உங்கள் சைடில் வந்து காட்டுறேன்.
ஆமாம், அதுக்கப்புறம்
அதாவது டிசம்பர் மந்த், டிசம்பரோட விட்டுருங்க, ஜனவரி, பிப்ரவரி, March, May, March, April, May நாலு மாதம் வந்து நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். நாங்கள் இருபத்தி ஒம்போதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபோர் தௌசண்ட் வாட்ஸ் ஹவர்ஸ் வேணும்.
அதுக்கப்புறம் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கரெக்டாக அது வந்து வரப்போகுது. அந்த டயத்துல எங்களுக்கு மொபைல் வந்து உடஞ்சிருச்சு.
மொபைல் வந்து உடஞ்சிருச்சு.
அந்த வீடியோ கூட நாங்கள் போட்டிருப்போம்ல, மொபைல் உடஞ்ச வீடியோ.
ஆமாம் ம் ஆமாம் போட்டிருந்தோம்.
அதுக்கப்புறம் மொபைலை வந்து சிவகாசிக்கு போயிருந்தோமா டிஸ்பிளே மாற்ற.
டென் மில்லியன் சார்ட்ஸ் வியூஸ். ஆமாம், டிஸ் சிவகாசி ஒரிஜினல் மாத்திரைக்காக அங்கே போயிருந்தோம்.
அப்போ மா மாற்றிட்டு ஃபஸ்ட்டு முத முத நான் அந்த ஃபோனை வாங்கி வேகமாக ஒய்டி ஸ்டுடியோக்குள்ள தான் நான் போனேன்.
அங்கேருந்து வாங்கின உடனே இவன் ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் தான் போனான்.
போயிட்டு ஒய்டி ஸ்டுடியோக்குள்ள தான் நான் போய் பார்த்தேன் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நாலாயிரத்துக்கு மேலேயே வந்துருச்சு.
ஆமாம், நாலா ஆமாம், அது வந்து ரீச் ஆயிடுச்சு.
நாலாயிரத்தி ஐநூறு கிட்ட சம்திங் ஏதோ வந்துருச்சு.
அப்புறம் இந்த டென் மில்லியன் சார்ட்ஸ் வியூஸ் மட்டும் வந்துச்சு.
அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு ரொம்ப.
அதுவும் ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் இது பண்ணிட்டோம். மே மந்த், அதாவது ஏப்ரல் மந்த் வந்து மொபைல் இதாகிடுச்சு. அப்புறம் அதுக்கு டென் தௌசண்ட் மேலே செலவாச்சு. அதை நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு போய் செலவு பண்ணிவிட்டு மொபைல் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மே மூணாம் தேதி ரீச் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் மே நாலு வந்து அப்ளை பண்ணோம். யூஆர்ஏ யூடியூப் பார்ட்னர் அப்படின்னு வந்து you YT ஸ்டுடியோலேயே வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜிமெயில் பண்ணியிருந்தாங்க. அதில் போய் நாங்கள் மே நாலாம் தேதி த்ரீ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணோம். யூஆர்ஏ யூடியூப் பார்ட்னர்ன்றதையும் அப்ளை நோ கொடுத்து அப்ளை பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி மே நாலு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். மே சிக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூ கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு வர சொன்னாங்க. அதுவும் நாங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். அது அப்ளை பண்ணி வந்து
இன்னொன்று இந்த பேன் கார்டுக்கு பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணே.
இப்போ அதான் Google AdSense verification, address verification பண்ணுறதும் ஃபோட்டோ வெரிஃபிகேஷன் பண்ணுறதும் தான் எங்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு இதில் வந்து நாங்கள் வே யூடியூப்லேயே என்னடா ஸ்டார்ட் பண்ணுறோன்ற ஒரு நிலைமைக்கு வந்து வந்துருச்சுன்னா அது அப்ளை பண்ணவே முடியல, அது அப்ரூவ் ஆகவே மாட்டேன்ருச்சு. அதை எந்த வீடியோவில் சொல்லலை, தனி வீடியோவில் நாங்கள் வந்து சொல்கிறோம் அது.
நாங்களும் வந்து இந்த யூடியூப் யூடியூப் வந்து நிறையா வச்சுருப்பாங்களே யூடியூப் சேனல், அவங்கள்ட்ட வந்து நாங்கள் பேசினா மெசேஜ் பண்ணோம். அவ்வளோவா யாருமே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணல அந்த டயத்தில் வந்து.
ஆமாம், யூடியூப் பற்றி சொல்கிறவங்க கிட்ட ஒன்று ஒரு ஒரு வீடியோவாக நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஃபேமிலிஸ்.
அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா May six two thousand twenty த்ரீல வந்து நாங்கள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணியிருந்தோம். அது வந்து மே மாதம் பண்ணக்கப்புறம் ஜூன் ஜூன் ஆமாம் ஜூன் மாதம் நாங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ண டே அன்னைக்கு நாங்கள் தான் நாங்கள் வந்து லவ் மாற்றி மாற்றி ப்ரப்போஸ் பண்ண டே அன்னைக்கு ஜூன் பத்தொம்போதாம் தேதி எங்களுக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து கூகுள் ஆட்சென்ஸ் வந்து வந்தது. அது கூட உங்கள் வீடியோவில் நாங்கள் காமிச்சிருப்போம். அது பத்திரமா தான் சா சாமி கப்போர்டில் தான் வச்சுருக்கோம்.
ஜூன் பத்தொம்போதாம் தேதி வந்து எங்ககிட்ட வந்துருச்சு. மேலே அப்ளை பண்ணோம், ஜூனில் வந்து வந்துருச்சு. இது இதில் இந்த ஒரு ஆறு மாதம் நம்ம கஷ்டப்பட்ட வியூஸு இது எல்லாமே வந்து அந்த ஆட்சென்ஸில் வந்து நமக்கு டாலராக வந்து சேவ் ஆகலை. ஏன்னா அது வந்து நம்ம அது எயின் பண்ணுறதுக்காக அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறதுக்காக வந்து நம்ம அது அவ்வளோ எஃபெக்ட் வந்து அதில் போட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடியோ போட போட அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து டாலர் வந்து ரீச் ஆச்சு.
அதையுமே எங்களுக்கு வந்து டாலர்லாம் அவ்வளோ வந்து எங்களுக்கு வராது.
ம்
ஒரு அரை டாலர் அந்த மாதிரி தான் வரும். ஒரு டாலர் ஒரு நாளைக்கு ஒரு டாலர் அரை டாலர் அந்த மாதிரி தான் வரும்.
ஒரு நாளைக்கே அரை டாலரு, ஒரு டாலர், அரை டாலர்னா இப்போ டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த காலத்து பைசா மாதிரி தான் நம்ம கிரெடிட் கிரெடிட் ஆகும் ஒய்டி ஸ்டுடியோவில். ஒரு ஒரு டாலருக்கு எண்பது ரூபா மதிப்புன்னு நினைக்கிறேன் நம்ம நாட்டு மதிப்பில். அது வந்து ஒரு ஒரு இடத்த பொறுத்து மாறும். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு எண்பது ரூபா வந்து மதிப்பு. எங்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் சம்பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி சம்பாதிக்கிற மாதிரி வந்துச்சு. அரை டாலர் ஒரு டாலர்.
டாலர் வர ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம். இப்போயுமே அப்படி தான் இருக்குது. இப்போயுமே வீடியோஸ் அவ்வளோவா போடல. இப்போயுமே எங்களுக்கு அவ்வளோதான் இருக்குது. வியூஸ் வந்து அவ்வளோவா போகல.
ரீசெண்டாக நாங்கள் வீடியோ போடலை, அதனால எங்களுக்கு டாலர் வரல.
எஸ்,
அது வந்து எங்கள் மேலே தான் பற்றி தப்பு சொல்லணும், உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள் எங்களுக்கு நல்லா தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் இப்போ உங்களால் தான் நாங்கள் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு இவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் சில்வர் ப்ளே பட்டன் வந்து வாங்குவோம்னு நினச்சி பார்க்கல. பட் ஆனால் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடந்திருக்காது ஃபேமிலிஸ். சரி, நாங்கள் வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வந்துடுறோம். ஜூன் வந்து பத்தொம்போதாம் தேதி எங்களுக்கு வந்து அந்த ஆட்சென்ஸ் அந்த கோடு அந்த வந்து ஆறு நம்பர் வந்து அனுப்புவாங்க. அந்த அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒன்று அப்ளை பண்ணோம்னா ஆறு நம்பர் வரும் பார்த்தீங்களா, ஓடிபி நம்பர் மாதிரி.
ஓடிபி நம்பர்
அந்த ஆறு நம்பர் வர்றதுக்காக நாங்கள் ஒன் மந்த் வெயிட் பண்ணோம். அவங்க அமெரிக்காலேருந்து நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு வந்து அனுப்புவாங்க. அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கே எங்களுக்கு படாத பாடம் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ். அது முடிச்சுட்டு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் கொடுக்குறவங்களையும் போதும் போதும் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஜூன் பத்தொம்பதாம் தேதி வந்து வந்துச்சா, நாங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஜூன் இருபதாம் தேதியே எங்களுக்கு வந்து டாலர் வந்து மேக் ஆகும் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து ஒரு ஒரு ஒன்று புள்ளி எண்பது தான் வந்துருந்துச்சு. ஜூன் வந்து இருபதாம் தேதி ஒரு டாலரும் எண்பது பைசா அந்த மாதிரி வந்து இதாயிருந்துச்சு. ஜூன் வந்து வந்ததுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதம் சேர்ந்து எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கோம். அதாவது இன்னொன்று வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறோம், நம்ம இந்த மாதம் வந்து நம்ம hundred dollar reach hundred dollar reach பண்ணாதான் நமக்கு பேமெண்ட் அனுப்புவாங்க. ஹண்ட்ரட் டாலர் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா பத்தாம் இப்போ ஜூனில் நான் சாரி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதம் சேர்ந்து தான் நான் ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ணோம். அதாவது இப்போ இருக்க எல்லாருமே ஒரு மந்த்லேயே two hundred dollar three hundred dollar reach பண்ணிடுறாங்க. பட் ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்ததில் எஃபெக்ட் அந்த அளவுக்கு எங்களுக்கு யூடியூப்பை தெரியலன்றவும் நாங்கள் சின்ன சின்ன வீடியோ மேக் பண்ணி போட்டு எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் போய் அதுக்கப்புறம் நல்லா வியூஸ் போச்சு. இந்த period time caring partner, twenty four hour kissing prank இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா வியூஸ் போனதுக்கப்புறம் ஒன் லேக் டூ லேக் போனோடனே எங்களுக்கு டக்குன்னு டாலர் வந்து ஏறி ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு டாலர்லாம் வந்து ஏறிச்சு. அப்போ இவ என்கிட்ட காலை எஞ்சோடனே எந்திரிச்சோடனே காஃபி போடுவாளோ இல்லையோ நேரம் டாலர் வந்து பார்க்க போயிடுவா. எந்திச்சு பார்த்துட்டு என்ன உசுப்பா, இங்கே பாரு இங்கே பாரு எவ்வளோ டாலர் ஏறிச்சு நமக்கு இன்னைக்கு நாலு dollar.
kissing prank, இது கிஸ்ஸிங் ப்ராங்க் அதுக்கு தான் வந்துச்சோ?
ஆமாம், கிசிங் பிராங்க்கும் இந்த
ஹக்கா ஆ இது பீரியட்ஸ் அதுக்கு மட்டும்தான் வந்துச்சு.
பெரிய பெரிய time caring partner, life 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 time caring பார்ட்னர்லாம் நிறையா வந்துச்சு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அந்த ஒரு ஒரு வீடியோ இருபது டாலர் முப்பது டாலர் அந்த மாதிரி வந்துச்சு. அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் வரல, பத்து நாள் இருபது நாள் அந்த மாதிரி கணக்கில் தான் நாங்கள் ரீச் பண்ணோம்.
ஒரு நாளில் மூணு டாலர் நாலு டாலர் வந்து வந்துச்சு எங்களுக்கு அப்பயெல்லாம்.
ஆமாம், வீடியோஸ் நல்லா வந்து வியூஸ் பண்ணோம். ஷார்ட்ஸ்லேயும் ஒன்று ரெண்டு வீடியோ அந்த காதல் பண்ண திமிரு இருக்கா அந்த நம்ம அந்த சாங் வந்து போடுவோம், நல்லா ஹைலைட் ஆச்சு. அதில் தான் நல்லா வந்து வியூஸ் வந்துச்சு. இப்போ நம்ம வந்து யூடியூப் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். யூடியூப் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன்னாந்தேதி தான் எங்களுக்கு மெயில் வந்துச்சு. கூகுள் பேமெண்ட்ஸ் அப்படின்னு வந்துச்சு.
எங்களுக்கெல்லாம் வருமான்ற ஒரு டவுட்டோட தான் இருந்தோம்.
இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் நம்ம எய்ம் பண்ணிடுவோமா, நம்மளால முடியுமா அப்படின்லாம் வந்துச்சு.
ஆனால் ஆனால் கண் அது வந்துருச்சு. கண வந்து செப்டம்பரில் வந்ததோ.
September two thousand twenty three நாங்கள் ஆரம்பிச்ச டிசம்பர் மாதம் ஒன் மந்த் ஒன் இயர்லேயே நாங்கள் வந்து பேமெண்ட் வந்து எடுத்துட்டோம். இதில் பேமெண்ட் வந்து இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்றதே எங்களுக்கு அப்போ வந்து நம்பிக்கை இல்லை, நம்ம இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோமா அப்படின்னு.
ஏன்னா ஃபஸ்ட்டு பேமெண்ட்டில் நீங்கள் அவ்வளோ ரூபாய் எடுத்திருப்பீங்களான்னு தெரில, ஃபஸ்ட் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க. ஆனால் எங்களுக்கு தான் இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கா தெரியல.
ஆமாம்,
ஆனால் எங்களுக்கு ஃபஸ்ட் அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம் இதில் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா
அதுவுமே நாங்கள் பட்ட கஷ்டம், நாங்கிற நாங்கிறத விட வீரா பட்ட கஷ்டம் தான். வீடியோக்கு மட்டும் தான் நான் வருவேன், மற்றபடி எடிட் பண்ணுறது, தூக்கம் இல்லாமல் அது இதுன்னு பார்த்து எல்லாம் அப்ளை பண்ணுறது வைக்கிறது எல்லாமே வந்து வீரா தான் பண்ணுச்சு. நான் வீடியோக்கு மட்டும்தான் வருவேன், வேறு எதுக்குமே வர மாட்டேன்.
அதாவது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு தனியாக ஒரு இது இருக்கும். நான் யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டேன். நான் கூகுள் குரோமில் போய் தான் கூகுளில் போய் தான் அதில் நான் வந்து யூடியூப் சேனல் டெஸ்க்டாப் மோடில் போட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதில் வந்து நான் எப்பயுமே அதில் தான் அப்லோட் போடுவேன். நம்ம அதில் அப்லோட் போட்டால் தான் நமக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக யூடியூப்லேயே போட்டோம்னா நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே தெளிவாக கொடுக்க மாட்டாங்க. குரோமில் அப்லோட் போட்டோம்னா நமக்கு ஜிமெயில் பண்ணிட்டு நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி டீட்டெயிலாக நமக்கு சொல்லுவாங்க. அதை நம்ம புரிஞ்சு இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்களும் அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜூன் மாதம் வந்து ஆட்சென்ஸ் ஓகே ஆச்சா. ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டு ஜூலை தொண்ணூத்தோரு டாலர் வந்து நாங்கள் எடுத்தோம். ஜூ ரெண்டு மாதம் சேர்ந்து தொண்ணூத்தோரு டாலர் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து, ஆகஸ்ட் மந்தில் தான் அந்த பீரியட் டைம் கேரிங் பார்ட்னரும் kiss twenty four hours kissing ப்ராக்கும் அந்த ரெண்டு வீடியோ ஒரே மந்தில் போடவும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு டாலர் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். எழு அந்த ஒன் மந்தில் தான் செவன் செவன்ட்டி செவன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஒரு மாதம் மட்டும் எழுபத்தி ஏழு டாலர்.
ஆமாம், ஒரு மொதல் ஜூனில் ஜூலை ஜூ செப்டம்பரில் வந்து நாற்பத்தஞ்சு டாலரும், ஜூலையில் செப்டம்பரில் மேலே வந்து நாற்பத்தஞ்சு டாலர் சாரி சாரி ஜூனில் நாற்பத்தஞ்சும் ஜூலையில் நாற்பத்தஞ்சு எடுத்தோம். ஆகஸ்டில் செவன்ட்டி செவன் வந்து எடுத்தோம். இந்த பேமெண்ட் வந்து எங்களுக்கு செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. நூற்றி அறுபத்தெட்டு டாலர், ஒரு டாலருக்கு வந்து எண்பது ரூபா வந்து மதிப்பு. ஹண்ட்ரட் டாலருக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி ஒன் சிக்ஸ் எயிட் இந்த நூற்றி அறுபது டாலருக்கு எவ்வளோ மதிப்பு சொல்லி
பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் அவ்வளோதானே வாங்கினோம்.
ம் சொல்லு, கிளாஸ் எடுக்கிற சொல்லு, நீ சொல்லு நீ சொல்லு.
நீ சொல்லு, என்னைய மட்டும் சொல்ல சொல்கிற. பதிமூணாயிரத்தி அறநூறு சில்லறை கிட்ட எடுத்திருந்தோம்.
ம் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து அவ்வளோதான்,
அவ்வளோதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து அவ்வளோ வந்துச்சு. அவ்வளோதான் வந்துச்சுல, அவ்வளோ வந்துச்சு எங்களுக்கு. அப்பையில வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பதிமூணாயிரம் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டில் அவ்வளோ எடுத்துட்டோமா அப்படின்றது எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமாம், நைட்டு நைட்டு ஏறிச்சோ, நைட்டு தான் நமக்கு இது தெரிய வந்துச்சுன்னா ஏழு மணிக்கு நைட்டு.
நமக்கு நைட்டு ஏழே காலுக்கு எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு.
அப்பையிலலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன் நைட்டு எங்களுக்கு மெசேஜ் ஜிமெயில் வந்துச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அமௌண்ட் வந்து ஏறிச்சு. அதுவும் ஈவினிங் டைம் ஏறிச்சு, நைட்டில் ஈவினிங் வந்து பேமெண்ட் ஏறிச்சு. பதிமூணு அறநூற்றி சில்லற வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு. அதான் ஃபேமிலிஸ் எங்களோட ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு. இப்போ வரைக்கும் YouTube-ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four four to five times வந்து நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம்.
செகண்டு ஆனால் நாங்கள் இப்போதைக்குள்ள நாங்கள் எடுக்கலை, இந்த ஒரு வீடியோ போடவும் இல்லையா, இப்போதைக்குள்ள எங்களுக்கு யூடியூப் சேலரி வந்து வரவும் இல்லை.
ஆமாம் ஆமாம் செகண்ட் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் எடுத்தோம்.
நாங்கள் போட்டிருந்தா கொஞ்சம் வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் செப்டம்பர் முடிஞ்சு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, March,
அது ரொம்ப எடுக்கிறதா இருந்தாலுமே ஒரு two three months gap விட்டு தான் எங்களுக்கு வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ அவ்வளோ போடவும் மாட்டோம், டாலர்ஸும் இன்க்ரீஸ் ஆகாதா, கொஞ்சம் டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எங்களுக்கும் வரும் அமௌண்ட்டு.
நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் செகண்ட் பேமெண்ட் இருந்துச்சு. நாலு மாதத்துக்கு அப்புறம் செகண்ட் பேமெண்ட் வாங்கினோம். அப்போ வந்து செகண்ட் பேமெண்ட்லாம் அந்தளவு சொல்லிக்கிற மாதிரி வாங்கலை, ஒரு ten thousand come eleven eleven thousand கம்மியாக தான் வந்துச்சு. டென் தௌசண்ட் something அவ்வளோதான் வந்துச்சு.
டென் தௌசண்ட்ஸ் அவ்வளோதான் வந்துச்சு Second payment.
ஆமாம், அது சரியாக ஞாபகம் இல்லை, என்னடா கிளியராக சொல்ல மாட்டேங்க நினைக்காதீங்க, அதுவும் சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு நூற்றி இருபது டாலர் கிட்ட தான் வந்து எடுத்திருந்தோம். நாலு மாதம் கஷ்டப்பட்டு. ஒரு மா ஒரு மாதத்துக்கு முப்பது டாலர் மாதிரி தான் வருது பாருங்க. நான் மூணா பன்னெண்டு, நூற்றி இருபது டாலர் தான் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்து அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டாலர் நூற்றி பன்னெண்டு டாலரோ நூற்றி பதிமூணு டாலரோ அந்த மாதிரி சம்திங் ஆயிடுச்சு.
அதுவும் வந்து ப பத்து ரூபா பதினோரு ரூபா சில்லற தான் அது அதுவுமே வந்து.
ஃபர்ஸ்ட் பேமெண்ட் தான் நாங்கள் பதிமூணாயிரத்தி அறநூறு சில்லறை எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பத்து பத்து அதுக்கப்புறம் பத்து பதினொன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது, அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக வந்து இப்போ லாஸ்ட் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச், அதாவது இப்போ செப்டம்பர், இதே two thousand twenty four September மாதம் எடுத்தோம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக பத்து தான், பத்து பதினொன்று அந்த மாதிரி தான் correct. ஆமாம், இந்த மா இந்த மாதத்துக்கு
இந்த மாதம் தான் அந்த அமௌண்ட் ஏறும்.
கரெக்டாக நூறு டாலர் வந்திருக்கு. கரெக்டாக நூற்றி ஒன்று, கரெக்டாக நூற்றி ஒரு டாலர் வந்து வந்திருக்கு இந்த மாதத்துக்கு.
ஆமாம் ஆமாம் நூற்றி ஒன்று. ஸோ ஃபோர் டைம்ஸ் தான் நம்ம வந்து இது வரைக்கும் எடுத்திருக்கோம். இப்போ வரைக்கும் யூடியூப் ஆரம்பித்து டூ ஆஃப் டூ ரெண்டு இயர்ஸும் அது போக ஒரு நாலு அஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க யூடியூப் சேனல் ஆரம்பித்து. இது வரைக்கும் நாங்கள் இவ்வளோ தான் ஃபேமிலிஸ் அமௌண்ட் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஃபோர் டைம்ஸ் எடுத்திருக்கோம். இது அஞ்சாறு டைம். இது எட்டாயிரம் எட்டாயிரம் தான் வரும் சம்திங், அவ்வளோதான் வரும். அதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹன் நூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தோரு டாலர் அவ்வளோதான். நூற்றி ஒரு டாலர், அதுக்கப்புறம் முப்பத்தி நாலு பைசா.
இது எல்லாமே ஈஸியாக வந்து யாருக்குமே கிடச்சிடாது. நீங்கள் நினைப்பீங்க பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக வந்து கஷ்டப்படணும்.
இந்த லைஃப் வந்து
ஒன்று ஒன்றுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டம், எடிட் பண்ணுறது கஷ்டம், அதை அப்லோட் போடணும், ஒன்று ஒன்று பார்த்து எடிட் பண்ணி போடணும், அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ரெண்டரை வருஷம். அதில் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், கிளைம் வரும். நமக்கு க்ரீன் டாலர் ஒன்று தான் வரணும், எல்லோ டாலர் வந்துடக்கூடாது, ரெட் டாலர் மெயினாக வந்துடக்கூடாது.
சும்மா வந்து யாருமே எடுத்து கொடுத்துட மாட்டாங்க.
ரெட் டாலர்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், சேனலே டெர்மினேட் ஆயிரும். சேனலை ஈஸியாக சொடக்கு போகிற கேப்பில் சேனலை டெலிட் பண்ணிடுவாங்க ஃபேமிலிஸ்.
எல்லாமே பார்த்து கவனமாக நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பும் மூவ் பண்ணாதான் நம்ம யூடியூப்பில் வந்து பர்மனெண்ட்டாக உட்கார முடியும். இல்லைன்னா டெம்பரவரியாக ஒன் மந்த் டூ மந்த்லேயே ஈஸியாக சேனல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஓன் கண்டென்ட்டு ஓன் வீடியோ எல்லாமே நம்மளாக பண்ணி போடணும். அடுத்தவங்க வீடியோ பண்ணி போட்டால் அதான் காப்பிரைட். ஒருத்தவங்களை பார்த்து அப்படியே காப்பி பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க பண்ணுற மாதிரி நம்ம வேற மாதிரினா நம்ம ட்ரை பண்ணி போடலாமே தவிர அதே மாதிரி மட்டும் நமக்கு சத்தியமாக யாருமே போட்டுறாதீங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். யூடியூப் ஜேர்னின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன், அதில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃபேமிலிஸ், நம்மளோட யூடியூப் பேமெண்ட் அவ்வளோதான். இந்த மந்த்து எயிட் தௌசண்ட் தான் ஏறும், அதுக்கு மேலே ஏறாது.
ஓகே, எங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்பயுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். இதுக்கப்புறம் நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம். இனிமே வீடியோ எதுக்க போடுறோம்.
இப்பயே இந்த கேப்லேயே நிறையா பேர் யூடியூப் எங்களை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து நாங்கள் எங்கேயும் போனால் வந்தால் எனக்கு எங்களுக்கு கேட்பாங்க, என்ன வீடியோ போடலை போடலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமாம், யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க ஏன் போடலை அப்படின்லாம் கே கேட்டிருக்காங்க.
நிறையா பேர் கேட்டிருக்காங்க. ஸ்டக் ஆகுதோ?
இல்லை இல்லை அது இதுக்கா அப்படி வரும், நீ பேசு.
நிறையா பேர் கேட்டிருக்காங்க. நான் இப்போ கூட ரீசெண்டாக சிவகாசி போயிருந்தோம், அப்போ கூட கேட்டாங்க.
கோயில் பூக்குழி திருவிழாவுக்கு போயிருந்தோம், மச்சான் மச்சான் வீட்டுக்கு போயிருந்தோம், மாமா வீட்டுக்கு.
இதுக்கப்புறம் போடுவோம் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்கோம் எல்லா டைமேவும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எப்போ போட்டாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
ஓகே ஃபேமிலிஸ், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு வேணும்.
ஓகே ஃபேமிலிஸ்,
உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு எல்லாமே.
பாய்.
ஓகே ஃபேமிலிஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். யூடியூப் ஜேர்னியை பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். அதில் நாங்கள் பட்ட கஷ்டமும் சொல்கிறோம், எங்களுக்கு எவ்வளோ நாங்கள் பாதிச்சிருக்கோன்றதே நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் இதில் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். ஈஸியாக வந்து நாங்கள் இப்போ உங்ககிட்ட வந்து நாங்கள் பேசலை, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்றதையும் தெளிவாக உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறோம். ஓகே ஃபேமிலிஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
வாய்ஸ்.